ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 26. ஸ்ரீ பிரம்ம உவாச்ச அவிக்ரியம் சத்யம் அனந்தமாத்யம் குஹாசயம் நிஷ்கலம் அப்ரதர்க்யம் மனோ அக்ரயானம் வச்சச அனிருக்தம் நமாமகே தேவவரம் வரேண்யம். One by one meaning. Sri Brahma உவாச்ச, பிரம்மதேவர் கூறினார். அவிக்ரியம் என்றும் மாறாதவரான முழுமுதற் கடவுளுக்கு, சத்தியம் நித்தியமான பரமசத்தியம், அனந்தம் எல்லையற்ற, ஆத்யம் எல்லா காரணங்களுக்கும் மூலகாரணம், குகாசயம் எல்லோருடைய இதயங்களிலும் இருக்கும், நிஷ்கலம் சக்தியில் எந்த குறைவும் இல்லாதவர், அப்ரதர்க்கியம் கற்பனைக்கு எட்டாதவர், மன அக்ரயானம் மனதை காட்டிலும் விரைவானவர், மனக்கற்பனைக்கு எட்டாதவர், வச்சசா வார்த்தை ஜாலங்களால், அணிகிருதம் விவரிக்க முடியாதவர், நமாமகே தேவர்களாகிய நாங்கள் அனைவரும் பணிவான வணக்கங்களை தங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். தேவவரம் தமக்கு சமமானவரோ தம்மை விட உயர்ந்தவரோ இல்லாத பரம புருஷருக்கு, வரேண்யம் காயத்ரி மந்திரத்தால் வழிபடப்படுபவரான பரம வழிபாட்டுக்கு உரியவர். டிரான்ஸ்லேஷன். பிரம்மதேவர் கூறினார், பகவானே, மாற்றமில்லாத எல்லையற்ற பரமசத்தியமே, நீரே அனைத்திற்கும் மூல காரணம். நீர் சர்வ வியாபகம் உடையவராதலால் அனைவரின் இதயத்திலும் அணுவிலும் கூட இருக்கிறீர். உம்மிடம் எவ்வித பௌதீக குணங்களும் இல்லை. உண்மையில் நீர் கற்பனைக்கு எட்டாதவர். மனக்கற்பனையால் உம்மை காண முடியாது. மேலும் வார்த்தைகளால் உம்மை விவரிக்க இயலவில்லை. நீரே அனைவருக்கும் பரம எஜமானர். ஆகவே அனைவராலும் நீர் வழிபடத் தகுந்தவர். எங்களுடைய பணிவான வணக்கங்களை நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். பர்பட் பை ஷிலப்பிரபா ஜெய் ஷிலப்பிரபாத். முழுமுதற் கடவுள் பௌதீக படைப்பால் ஆனவரல்ல. பௌதீக பொருட்கள் அனைத்தும் ஒரு உருவிலிருந்து மற்றொன்றுக்கு மாறுபவை. உதாரணமாக மண் மண்பாண்டமாகவும் மண்பாண்டம் மீண்டும் மண்ணாகவும் மாறுகிறது.
நமது படைப்புகள் அனைத்தும் தற்காலிகமானவையும் நிலையற்றவையும் ஆகும். ஆனால் பகவான் நித்தியமானவர். அதை போலவே அவரது பின்ன பகுதிகளான ஜீவன்களும் நித்தியமானவர்கள். மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதன என்று பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார். பகவான் கிருஷ்ணர் சனாதன நித்தியமானவர், நிரந்தரமானவர். மேலும் தனித்தன்மையுள்ள ஜீவன்களும் நித்தியமானவர்கள். வேறுபாடு என்னவென்றால் பகவான் கிருஷ்ணர் பரம நித்தியமானவர். ஆனால் தனித்தன்மையுள்ள ஆத்மாக்கள் அவரைப் போல மிகச்சிறிய நித்தியமானவர்கள். சேத்ரக்ஷ்ணம் சாபி அகம் வித்தி சர்வ க்ஷேத்ரேஷு பாரத என்று பகவத்கீதையில் 13ஆம் அத்தியாயம் 3வது பதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவான் கிருஷ்ணர் ஒரு ஜீவராசி, தனிப்பட்ட ஆத்மாக்களும் ஜீவராசிகள். பகவான் தனிப்பட்ட ஆத்மாக்களைப் போல இல்லாமல் சர்வ வியாபகம் உடையவராகவும், அதாவது எங்கும் நிறைந்தவராகவும் எல்லையற்றவராகவும் இருக்கிறார். ஆனால் பகவான் ஒருவரே, அவரை விட உயர்ந்தவர்களோ அல்லது அவருக்கு சமமானவர்களோ யாரும் இல்லை. இவ்வாறாக வேத மந்திரங்களிலிருந்து அறியப்படுவது போல ந தத் சமஸ்ச அப்யதிகஸ்ச திருஷ்யதே என்று வேத மந்திரங்களிலிருந்து அறியப்படுவது போல பகவான் கிருஷ்ணரே பரம வழிபாட்டுக்கு உரியவர். மனக்கற்பனையால் அல்லது வார்த்தை ஜாலங்களால் ஒருவரும் பகவானை மதிப்பிட முடியாது. பகவானால் மனதை விட மிக விரைவாக பயணம் செய்ய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 26 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.